வெற்றி கிடைத்து விட்டது மாமா. தங்கள் இந்தியா பத்திரிகையின் ஒத்துழைப்பால் ஏற்கனவே ஏராளமான பங்குகள் சேர்ந்து விட்டன.
எல்லாம் அன்னையின் அருட்பிள்ளைவாள். அகில பாரதமும் தங்கள் முயற்சியை வாழ்த்துகிறது. அடிமை நாட்டில் சுதந்திர கப்பலோட்டும் வீர தமிழ் தலைவர் தாங்கள் ஒருவர்தான். தங்களை எந்த நாடு மறவாது.
ಏನ್ರಿ ಇದು?
ಸುಮ್ಮನೆ ಇಲ್ಲಿ ಬಾ, ಅಲ್ಲಿ ನೋಡು, அதோ வந்திருக்காரே அவர்தான் பாபு சிதம்பரம் பிள்ளை. பெரிய லட்சாதி பிரபு போல் இருக்கு. அவரும் நம்ம பாரதியாரும் கப்பல் வாங்க போறாங்களா?
அப்படியா? இதுதான் நல்ல சமயம். போய் வாடகை பணம் கேளுங்க. அந்த பணத்துல நமக்கும் கொஞ்சம் தரட்டும். போங்களேன்.
சுதந்திர இயக்கத்தின் முதற்படிதான் கப்பலோட்டும் தொழில். இதன் வெற்றி நமது விடுதலை இயக்கத்தின் வெற்றி, இந்நாட்டு மக்களின் வெற்றி.
அதோ வெற்றி மணிவோசை வானை பிளக்கிறது. அன்னை பராசக்தியின் திருவருள் நமக்கு நிச்சயம் உண்டு பிள்ளைவாள். வறுமையார் அயர்வாள். இவாள் யார் தெரியுமோ? தூத்துக்குடி தேசபக்தர் சிதம்பரம் பிள்ளைவாள்.
ஓஹோ, இவர்தான் அந்த மகான். கவிஞர்வாள் தங்களை பற்றி அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். நீங்கள் அமோகமா அமக்கலமா தீர்காயுஷார்.
பிள்ளைவாள், இவர்தான் நான் குடியிருக்கும் இந்த பெரிய அரண்மனைக்கு சொந்தக்காரர். குச்சேலராயர் என்று பெயர் வைத்திருக்கிறேன். உடம்பிலே 12 கோபி நாமங்கள், கூட ஒன்றை சேர்த்து 13 குழந்தைகள்.
என்ன வேதமூர்த்தி, ஏற்பாடெல்லாம் செய்து விட்டாயா?
எல்லா ஏற்பாடும் செய்துட்டேன். டிக்கெட்டும் வாங்கியாச்சு. ஒரு தந்தி வந்திருக்கு.
என்ன?
தூத்துக்குடியில பிறந்த உலகநாதனுக்கு உடம்பு ரொம்பவும் சௌரியம் இல்லையா?
அப்படியா? பராசக்தி.
ஆமா, நான் புறப்பட்டு வரும் பொழுதே ஒரு மாதிரியாகத்தான் இருந்தான்.
அப்படியானால் உடனே ஊருக்கு புறப்படுங்கள்.
ஆமாண்ணா, குழந்தைய பார்த்தா விட்டு பம்பாய்க்கு புறப்படலாமே.
இல்லை அம்மா, நாளைய மறுநாள் நான் பம்பாயில் இருக்க வேண்டும்.
நாள் மாறிலான் என்ன தலையா போய்விடும்.
இல்லை மாமா, இது வியாபாரம். குழந்தையை என் தாய் உலகநாயகி காப்பாற்றுவாள். வருகிறேன்.
வாழ்க பிள்ளைவாள், வெல்க உமது உறுதி.
மிஸ்டர் பிள்ளை, 10 லட்சம் அட்வான்ஸ் பண்ணிருக்குங்க. பாக்கி பணம்
20 லட்சத்திற்கு செக் கொண்டு வந்திருக்கிறேன். இன்னும் 3 மாத தவணையில் பாக்கியும் திருப்பி கொடுக்க.
ஆல் ரைட், ஆல் ரைட். இது அக்ரிமெண்ட், இதுல கையெழுத்து போடுங்க. மிஸ்டர் பிள்ளை, நாளைக்கு உங்களுக்கெல்லாம் எங்க கம்பெனியில விருந்து. தயவு செய்து அக்செப்ட் பண்ணுங்க.
Thank you very much.
Mister Shah, will you please come in?
Excuse me.
Mister Shah, இவர் கவர்மெண்ட்டுக்கு எதிரியா, பெரிய புரட்சிக்காரரா. கொடுக்காம எப்படியாவது திருப்பி அனுப்பிடணும்னுட்டு இங்கிலீஷ் ஷிப்பிங் லைன்ஸ் கம்பெனிக்காரங்க நமக்கு தந்தி கொடுத்துருக்காங்க.
ஓஹோ, அப்படியா? ஆமா, சரி. Mister Pillai, I am very sorry. உங்களுக்கு கப்பல் டெலிவரி கொடுக்க கொஞ்சம் காலமாகும்.
எவ்வளவு நாளா? இதில் ஏற்படும் நஷ்டத்திற்கு உங்கள் கம்பெனி பொறுப்பாக வேண்டும்.
ஐ சி. நீங்க தர வேண்டிய பாக்கியை இப்பவே ரொக்கமா கேக்குது எங்க கம்பெனி. நீங்க தர முடியும் மேல இருக்க.
நீங்கள் கண்டிப்பாக சொல்லித்தான் தீர வேண்டும் mister Shah.
What can I do? பிசினஸ்ல இதெல்லாம் சாதாரணம்.
இதோ ஒப்பந்தம். இதில் கண்டிருக்கிறபடி இன்னும் ஒரு வாரத்திற்குள் கப்பலை டெலிவரி கொடுத்தாக வேண்டும். இல்ல இப்போது ரொக்க வேண்டும். இது எங்கள் நாணயத்தையே சோதிப்பதாகும். உமக்கு பணம் தானே வேண்டும். இதை வருகிறேன்.
வந்தே மாதரம்! வாழ்க சிதம்பரம், வாழ்க சுதேசி கப்பல், வாழ்க கப்பலோட்டிய தமிழன்.
நண்பர்களே, இது வெறும் வியாபார கப்பல் அல்ல, நமது நாட்டின் மானத்தை காக்கும் சிங்கார திருக்கோயில். பரந்த கடலிலே ஒரு திவரையை மட்டும் பார்த்து குழந்தை சந்தோஷப்படுவதைப் போல நாம் இந்த ஒரு கப்பலை மட்டும் பார்த்து ஆனந்தப்பட்டு விடக்கூடாது. பிரான்ஸ் நாட்டிலிருந்து நமக்கு இன்னொரு கப்பலும் வரவழைக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். இனி வெள்ளையர் நம்மிடம் வீம்புக்க முடியாது. தன்மானத்தோடு நம் வாணிபம் வளரும். நமது நாடு வறுமையில் இருந்து விடுபடும்.
சுதேசி கப்பல் சுத்த ஓட்ட உடசல். அவனுங்க இப்பதான் புதுசா ஓட்டி பழகுறானுங்க. புயல் வந்தா சுதேசி கப்பல் கடல்ல கவுந்துடும். எங்க வெள்ளக்காரத்தர கப்பல்ல ஏறினா மேலாட்டி சரக்கெல்லாம் தாராளமா கிடைக்கும்.
ஆமா ஆமா, ஜாலியா தூங்கிக்கிட்டே போலாம். எல்லாரும் எங்க கப்பலுக்கே வாங்க.
விதேசி கப்பல்ல ஏறி வீணா போகாதீங்க. சுதேசி கப்பல் நம்ம சொந்த கப்பல். உங்களுடைய ஆதரவு அதுக்கு எப்போதும் தேவை. எல்லாரும் இந்த பக்கம் வாங்க. ஐயா ஐயா இல்லைங்க ஐயா, அங்க போகாதீங்க ஐயா. சுதேசி கப்பல்ல ஏறினா கால்ரா வரும், வாந்தி பேதி வரும், வைசூரி வரும், வராததெல்லாம் வரும்.
ஐயோ, வைசூரி வருமா? இனாமா ஏத்திக்கிட்டாலும் நான் வரலப்பா சுதேசி கப்பலுக்கு.
அப்படி சொல்லுங்க. எல்லாரும் நல்லா கவனிங்க. எங்க வெள்ளக்காரத்துற கப்பல்ல ஏறினா சரக்குகள் எல்லாம் நாங்க ஏனாமாவை ஏற்றுமதி செய்யறோம். பிரயாணிகளுக்கும் பாதி கட்டணம் தான்.
அப்படியா?
ஆமா.
அந்த வெள்ளக்காரத்தை நெடூழி வாழணும். வாங்க வாங்கப்பா, எல்லாரும் நம்ம துர கப்பல்லே போலாம்.
டேய் நாகா, அந்த வெள்ளக்கார பயலுவ தர்ற எச்ச ரொட்டிக்கும் பிச்சை சாராயத்துக்கும் நீங்க ரெண்டு
கப்பல் பிரயாணிய மடக்குல உன் சுண்டக்கா தலைய கிள்ளி சுறா மீனுக்கு போட்டுடுவேன்.
நிறுத்துங்கள். தங்கா, மாடசாமி, அவர்கள் என்ன செய்வார்கள்? ஏழை கூலிகள் பாவம். வெள்ளைக்கார வியாபாரிகள் மிகவும் தந்திரக்காரர்கள். நம் கையை கொண்டே நம் கண்ணை குத்த சொல்லுகிறார்கள். டேய், இதோ பாருங்கள். சுதேசி கப்பல் போகும் பிரயாணிகளை தடுத்தால் சட்டப்படி நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள். ஜாக்கிரதை, போங்க. வணிக பெருமக்களே, அந்நியனின் சூழ்ச்சிக்கு பலியாகி விடாதீர்கள். வெள்ளையன் உங்களை இலவசமாக ஏற்றிச் செல்கிறேன் என்று சொல்கிறார். இது தொடர்ந்து நடக்கும் காரியமா அல்லது நடக்கத்தான் முடியுமா? என்றுமில்லாத இரக்கம் இங்கு மட்டும் ஏற்படுவதற்கு காரணம் அவனுடைய கனவு எப்படியாவது சுதேசி கப்பலை ஒழித்து விட வேண்டும் என்பது. பிறகு அவனுடைய இஷ்டப்படி முன்போல் கட்டணத்தை உயர்த்தலாம் அல்லவா? அவன் விரும்பியபடி எல்லாம் உங்களை ஆட்டி வைக்கலாம் அல்லவா? அதற்காகத்தான் இந்த சூழ்ச்சி. சுதேசி கப்பலுக்கு நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு காசும் நம் நாட்டின் விடுதலைக்கு நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு உயிராக மதிக்கிறேன். நீங்கள் உங்கள் உடமையை தர வேண்டாம், உயிரை தர வேண்டாம், நாட்டின் மானத்தை காப்பாற்றுங்கள். மனிதனுக்கு மானம்தான் பெரிது. அடிமைகள் என்றால் பரங்கியரின் கப்பலுக்கு போங்கள், வீரர்கள் என்றால் இந்தியனின் கப்பலுக்கு வாருங்கள். இனி உங்கள் இஷ்டம்.
வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்.
வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்.
பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்.
எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்.
வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். முத்து குளிப்பதொரு தென்கடலிலே மொய்த்து வணிகர் பல நாட்டினர் வந்தே. நத்தி நமக்கினிய பொருள் கொணர்ந்தே, நத்தி நமக்கினிய பொருள் கொணர்ந்தே. நம்மருள் வேண்டுவது மேற்கரையிலே, முத்து குளிப்பதொரு தென்கடலிலே.
வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்.
பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்,
எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று
தேசம் என்று தோள் கொட்டுவோம்.
ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம். ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம். உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம். உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம்.
வெள்ளி பனி மலையின் மீதுலவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம்.
பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம்.
எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். நாங்கள் தோள் கொட்டுவோம், நாங்கள் தோள் கொட்டுவோம், நாங்கள் தோள் கொட்டுவோம்.